தொடர் மழையால் வெள்ளத்தில் மிதக்கும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்கள். விஜயவாடாவில் கழுத்தளவு தண்ணீரில் நடந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி படையெடுத்த மக்கள். தெலங்கானா மாநிலம் கம்மம், சூர்யாபேட்டை மாவட்டங்களில் குடியிருப்புகளுக்குள் ஆறு போல் ஓடும் வெள்ளம். பல இடங்களில் தண்டவாளங்கள் அடித்து செல்லப்பட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து. ஆந்திரா தெலுங்கானா வெள்ளத்தால் சென்னையிலிருந்து வட மாநிலங்களுக்கு செல்லும் ரயில் சேவைகள் பாதிப்பு. வெள்ள மீட்பு பணிகளுக்காக அரக்கோணத்திலிருந்து விரைந்தது தேசிய பேரிடர் மீட்பு படை. சென்னையில் நடைபெற்ற இரவு நேர கார் பந்தயம் நிறைவு. மிரட்டலான சத்தத்துடன் அசுர வேகத்தில் பாய்ந்து சென்ற கார்களை கண்டு ரசித்த மக்கள். சென்னையில் கார் பந்தயத்தை காண குவிந்த பிரபலங்கள் சிவகார்த்திகேயன், யுவன் சங்கர் ராஜா, நாகசைத்தன்யா, கங்குலி உள்ளிட்டோர் வருகை. கார் பந்தயத்தை சிறப்பாக நடத்தியதாக அமைச்சர் உதயநிதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு. இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை உயர்த்துவோம் என சூளுரை.
தமிழ்நாட்டில் அமெரிக்க நிறுவனங்கள் முதலீடு செய்ய வெளிநாடு வாழ் தமிழர்கள் வலியுறுத்த வேண்டும். சான் பிரான்சிஸ்கோவில் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரை.
இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மலையாள திரைத்துறையில் பாலியல் தொல்லை குறித்த ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு நடிகர் மம்முட்டி வரவேற்பு. அறிக்கையில் கூறியது போல மலையாள சினிமாவில் பவர் குரூப் இல்லை என கருத்து. ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றி தனக்கு தெரியாது என நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி.
கேரளால ஹேமா கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்க ஹேமா கமிட்டி மலையாளம்?
இது எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி அது தெரியாது, சாரி.
மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பியதால் செய்தியாளர்களிடம் தகராறு செய்த நடிகர் ஜீவா. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ் மீது மற்றொரு நடிகை பாலியல் புகார். மூன்றாவது வழக்கு பதிவு. தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் போலியானவை என நடிகர் ஜெயசூர்யா மறுப்பு. கேரள காங்கிரஸில் தலைமைக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே உயர் பதவி என கூறிய பெண் நிர்வாகி. கேரள திரைத்துறையுடன் ஒப்பிட்டு கருத்து தெரிவித்த சிமி ஜான் கட்சியிலிருந்து நீக்கம். பாலியல் புகார்கள் குறித்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகாவது நடிகைகள் கூறுவது வரவேற்கத்தக்கது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு இயக்குநர் வெங்கட் பிரபு பிரத்யேக பேட்டி.
See, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அது. ஆனால் இவ்வளோ வருஷம் கழிச்சு அது வெளில வருதுங்கிறது ரொம்ப you know வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். People are getting bold enough to come out and say இந்த மாதிரி வந்து தப்பு நடக்குது, இந்த மாதிரி வந்து இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்தால் நல்லா இருக்கும்.
தேசிய பாடத்திட்டத்தை ஒப்பிடும்போது மாநில பாடத்திட்டத்தின் தரம் மோசமாக உள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி விமர்சனம். வால்பாறையில் கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. பேராசிரியர் உட்பட நான்கு பேர் கைது. பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் நாம் தமிழர் கூட்டணி இல்லை. தனித்து போட்டியிடப் போவதாகவும் தற்போதே அறுபது தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் தயார் என்றும் சீமான் அறிவிப்பு.
தமிழக வெற்றிக் கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி உறுதியா இருக்கு சார். அது ரொம்ப நாளாவே அது.
நான் தனிச்சு போட்டியிடுறேன். இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க வேணா கட்சியில சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன்.
கோவை அருகே மேட்டுப்பாளையத்தில் சாலையில் சென்ற வாகன ஓட்டுநரை முட்டி தூக்கி வீசிய பசுமாடு. குழந்தை உள்பட மூன்று பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் மாத ஜிஎஸ்டி வசூல் பத்தாயிரம் கோடியை கடந்தது. நாடு முழுவதும் ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் வசூல். ஆடவருக்கான உயரம் தாண்டுதல் டி போர் செவன் பிரிவில் வெள்ளி வென்றார் இந்தியாவின் நிஷாத் குமார். நூறு மீட்டரை தொடர்ந்து இருநூறு மீட்டர் ஓட்டத்திலும் வெண்கலம் வென்று பிரீத்தி பால் அசத்தல். பாகிஸ்தானின் கராச்சியில் புதிதாக திறக்கப்பட்ட ஷாப்பிங் மாலில் துணிகளை திருடி சென்ற மக்கள். சிறப்பு தள்ளுபடி என்ற அறிவிப்பை பயன்படுத்தி துணிகளை அப்டேட் செய்யப்பட்ட நிலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த தடியடி நடத்திய காவல்துறை. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
திரும்பிய பக்கமெல்லாம் வெள்ளம், திக்குமுக்காடும் மக்கள். இப்படி இயற்கையின் கோர தாண்டவத்தால் தீவு போல மாறியுள்ளன ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் பல பகுதிகள். தொடர் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் ஆந்திராவின் விஜயவாடா நகரமே தத்தளித்தது. வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் செய்வதறியாது தவித்த மக்கள் கழுத்தளவு நீரில் நடந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி படையெடுத்தனர்.
பெட்ரோல் நிலையங்களையும் மழைநீர் சூழ்ந்தது. திடீர் வெள்ளத்தால் பேருந்து உள்ளிட்ட வாகனங்கள் சாலையில் ஆங்காங்கே சிக்கிக் கொண்டன. என் டி ஆர் மாவட்டத்தில் உள்ள வெங்கடையா பால்யம் கிராமத்தில் தரைப்பாலம் மூழ்கியதால் கனமான கயிற்றை கட்டி மக்கள் ஆற்றை கடந்தனர். அப்போது ஒருவர் அச்சமின்றி ஒரு கையால் கயிற்றை பிடித்தபடி சென்றபோது வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டார். பின்னர் ஆற்றின் நடுவில் உள்ள மரத்தின் கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கதறிய அவரை மக்கள் பத்திரமாக மீட்டனர். விஜயவாடாவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ரப்பர் படகில் சென்று ஆய்வு செய்தார். ஆந்திராவை போன்று தெலுங்கானாவிலும் வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. ஹைதராபாத்தில் உசைன் சாகர் ஏரி முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. வாரங்கல் மாவட்டத்தின் சிவநகர் பகுதிகளையும் வெள்ளம் சூழ்ந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. தெலங்கானாவின் கம்மம், சூர்யாபேட்டை மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளிலும் ஆறு போல் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. மழை வெள்ளம் காரணமாக பல இடங்களில் தண்டவாளங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. சுமார் நூறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. தமிழ்நாடு சார்மினார் கோதாவரி எக்ஸ்பிரஸ் ரயில்கள் கொண்டப்பள்ளி மற்றும் ராயனப்பாடு ரயில் நிலையங்களில் நிறுத்தப்பட்டன.
நிலச்சரிவினால் ஏற்பட்ட பேரழிவின் பாதிப்பிலிருந்து வயநாடு மீண்டும் வரும் நிலையில் உதகையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. நீலகிரி மாவட்டத்திற்கு வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படும். வயநாடு நிலச்சரிவு காரணமாக அம்மாநில சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு மாதம் கடந்த நிலையில் தற்போது நீலகிரிக்கு வரும் கேரள மாநில சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நீலகிரியில் குவிந்தனர். இதனால் அரசு தாவரவியல் பூங்கா, கண்ணாடி மாளிகை, இத்தாலியன் பூங்கா, கல்மரம் போன்ற இடங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது.
நிறைய செடிகள், வெரைட்டி வெரைட்டி செடிஸ்லாம் பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ் பார்த்தோம். அதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு ஃபீலிங் எங்களுக்கு.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக அந்த கார்டன், அந்த கண்ணாடி இதுன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனோம். செம்மையாக இருந்துச்சு, எதிர்பார்க்க முடியாத அளவுக்குலாம் இருக்குது.
சீரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் இருபத்தி மூன்று நாட்களுக்கு பின்னர் மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் சேவை தொடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்ததன் காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் பாதையில் அட்டலி ஹில்க்ரோ ரயில் நிலையங்கள் இடையே மண்சரிவு ஏற்பட்டது. பாறைகள் மற்றும் மரங்கள் தண்டவாளத்தில் விழுந்ததால் மலை ரயில் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் முடிவடைந்ததால் இருபத்தி மூன்று நாட்களுக்கு பின்னர் மேட்டுப்பாளையம் உதகை ரயில் மலை ரயில் சேவை மீண்டும் தொடங்கியது. மலை ரயிலில் சுற்றுலா பயணிகள் பயணித்து இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை கண்டு ரசித்தனர்.
போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததால் தமிழ்நாட்டில் மூன்று சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்று தேசிய நெடுஞ்சாலைகள் துறை தெரிவித்துள்ளது. மதுரை இளையார்பத்தி சுங்கச்சாவடியில் சாலை பராமரிக்கப்படாததாலும் அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்டவை இல்லாததாலும் சுங்க கட்டணம் உயர்த்தப்படவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல அருப்புக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில் உள்ள சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என தேசிய நெடுஞ்சாலைத்துறை கூறியுள்ளது.
வண்டி ஓட்ட முடியல. இதால என் வண்டி அடிக்கடி பஞ்சர் ஆகிக்கிட்டு இருக்கு. பட்டக்கட்டு புடுங்கி போகுது. எல்லாம் மோசம், ரொம்ப மோசம். தூத்துக்குடி டு மதுரை தான். வேற எல்லா பக்கம் ரோடு நல்லா இருக்கு. அது ரெண்டு இந்த சாலை ரொம்ப மோசம். நூத்தி முப்பது கிலோமீட்டர் இருக்கு. அநியாயத்துக்கு ரொம்ப மோசம்.
தமிழ்நாட்டில் இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தாறு சுங்கச்சாவடிகளில் ஐந்து சதவீதம் வரை சுங்கக் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தற்போது விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை, சமயபுரம் உள்ளிட்ட இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் சுங்கக் கட்டணம் ஐந்து முதல் ஏழு விழுக்காடு வரை உயர்த்தப்பட்டது. ஒருமுறை பயணம் செய்வது மற்றும் அதே நாளில் திரும்பி வருவதற்கான சுங்க கட்டணம் ஐந்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரையிலும், மாதாந்திர சுங்க கட்டணம் நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது.
சுங்க கட்டண உயர்வால நம்ம வந்து பொதுமக்கள்
விழுப்புரம்.
மக்கள் மேல தான் நம்ம வைக்க முடியும். நம்ம கிட்ட ஒரு வாடகைக்கு வராங்கன்னா அவங்க கிட்ட அந்த கூடுதலான சுமையை அவங்க மேல வைக்கிறதா இருக்குது. இதனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே பெரிய நஷ்டத்துல நான் தான் வண்டி ஓட்டின்னு இருக்கிறோம். டீசல் விலை உயர்வு இப்படி எல்லா பிரச்சனையும் சந்திச்சுன்னு இருக்கிறோம். இதே திடீர் திடீர்னு நைட்ல நேற்று வரும்போது இருந்த வாடகை இன்னைக்கு காலையில அதிகமா இருக்கும் பொழுது அதை நம்ம சராசரியா ஏத்துக்க முடியும், ரொம்ப சிரமமா இருக்குதுங்க.
விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ள நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. அதற்கு மாறாக ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. கார்களுக்கு எண்பத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்பட்ட நிலையில் தற்போது எண்பது ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்களுக்கான கட்டணம் இருநூற்று ஐம்பத்தைந்து ரூபாயிலிருந்து இருநூற்று ஐம்பதாக குறைந்துள்ளது.
கடலூர்லேருந்து வரேன். ஒரு நாளைக்கு ஆறு சிங்கிள் ஓட்டுறோம் சார் நாங்கள். இப்போ ரேட்டு குறைஞ்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எல்லா டோல்கேட்லேயும் இது மாதிரி குறைச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் நல்லாயிருக்கும்.